வணக்கம். Gurukulam கல்வி டிவி மூலம் இணைந்து கொண்டிருக்கின்ற அனைத்து காபோத சாதாரணதர பரீட்சை எதிர்கொள்ள இருக்கின்ற மாணவர்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் ஆசிரியர் S.Thushanthan. Gurukulam TV மூலமாக இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்ற பாடம் வந்து தரம் 10னுடைய முதலாவது பாடம். ஏனென்று சொன்னால் இது வந்து ஒரு மீட்டல் வகுப்பாக இருக்கிறதன் காரணமாக நாங்கள் தரம் 10இன் முதலாவது பாடத்தை நாங்கள் இந்த பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் நாங்கள் முதல் பாடத்துக்குள் போகலாம். சரிதானே? அலகு 1 வந்து புவியினுடைய சேர்க்கை. இது வந்து தரம் 10னுடைய புவியியல் பாடம் கற்கை நெறியில் மேற்கொள்கின்ற மாணவர்களுக்கான முதலாவது பாடம் புவியினுடைய சேர்க்கை. அதாவது காபோத சாதாரணதர பரீட்சை மார்ச் மாதம் எதிர்கொள்ள உள்ள மாணவர்களுக்கு 10ஆம் வகுப்புக்கான பகுதி வந்து 60% பகுதிகள் காபோத சாதாரணத்துக்கு வரும் என்பதால் நான் இந்த மீட்டல் வகுப்பொன்றினை இந்த யூடியூப் சேனல் மூலமாக அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். முதலில் நாங்கள் பாடத்துக்கு போவோம், கவனிச்சுக் கொள்ளுங்க. முதலாவது கேள்வி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டியது, பூமி ஞாயிற்று தொகுதியில் எத்தனையாவது கோள்? சரி, இந்த கேள்வி பல பேருக்கு வந்து சில நேரம் டவுட்டா இருக்கிற ஒரு கேள்வி வந்து பூமி வந்து ஞாயிற்று தொகுதியில மூன்றாவதா இருக்குது. இந்த படத்தை பார்த்துக்கொண்டீங்கன்னா தெரியும், சூரியன், அதாவது ஞாயிற்று தொகுதியின் பிரதான சக்தி மூலமாக இந்த சூரியன் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து புதன், அதே மாதிரி வெள்ளி, அதே மாதிரி பூமி, அதே மாதிரி செவ்வாய், வியாழன், சனி, அதே மாதிரி யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோன்னு சொல்லப்படுகின்ற 9 கிரகங்கள் வந்து காணப்படுகின்றன. சரிதானே? இந்த புளூட்டோ வந்து அண்மை காலத்தில் உலக விஞ்ஞானிகள் சங்கத்தினால வந்து கோள் ஒன்றுக்கான அந்தஸ்திலிருந்து நீக்கப்பட்டமையினால், அதாவது நாசா போன்ற விஞ்ஞானி சங்கத்தினால வந்து இதை நீக்கப்பட்டமையினால் மொத்தமாக 8 கோள்கள் மட்டுமே ஞாயிற்று தொகுதியில் காணப்படுகின்றன. சரி, முதலாவது விஷயம் கவனிச்சுக் கொள்ளுங்க, புவி என்றால் என்ன? இதுல பாத்தீங்கன்னா தெரியும், புவியானது ஞாயிற்று தொகுதியில காணப்படுகின்ற கோள்களில் மிக முக்கியமான ஒரு கோள். உயிர் வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான வளி, நீர், சூரிய சக்தி ஆகிய புவியினை ஏனைய கோள்களிலிருந்து வேறுபட வைப்பதற்கு காரணமான அம்சங்களா இருக்கின்றது. சரிதானே? அந்த வகையில் பாருங்க, இப்ப செவ்வாய் கிரகமா இருக்கலாம், புதனா இருக்கலாம், சனியா இருக்கலாம், அதே மாதிரி வியாழனா இருக்கலாம். இந்த கிரகங்கள்ல வந்து சுவாசிக்கவோ இல்லாட்டி நீர் அருந்தவோ முடியாத ஒரு சுச்சுவேஷன் காணப்படுது. அதே மாதிரி சூழல் ஒன்று காணப்படுது. இதை நாங்கள் பூமியில வந்து பல்வேறு விதமான அம்சங்கள், ஒரு உயிரினம் தாவரமாக இருக்கலாம் அல்லது விலங்காக இருக்கலாம் அல்லது பல்வேறு வகையான நுண்ணங்கிகளாக இருக்கலாம். இவை வாழ்வதற்கான சூழலை கொண்டிருக்கின்ற ஞாயிற்று தொகுதியின் ஒரே ஒரு கோள் பூமியாக நாங்கள் இந்த பகுதியில பார்க்கிறோம். அதனால தான் இந்த பாடத்துல பூமி வந்து இவ்வாறான சேர்க்கைகளால் உருவாக்க பெற்றது, அதே மாதிரி அந்த பூமியினுடைய பண்புகள் என்னன்னு சொல்லி பார்க்க போறோம். சரிதானே? இந்த பூமியை நாங்கள் நான்கு பிரதான உபதொகுதிகளாக பிரிச்சு கொள்றோம். அதுல ஒன்று பாருங்கோ கற்கோளம், ரெண்டாவது வளிக்கோளம், மூன்றாவது வந்து நீர்க்கோளம், நாலாவது வந்து உயிர்கோளம். சரிதானே? லிதோஸ்பயர்ன்னு சொல்றது வந்து கற்கோளம், அதே மாதிரி அட்மாஸ்பியர் வளிக்கோளம், பயோஸ்பயர்ன்றது உயிர்கோளம், அதே மாதிரி ஹைட்ரோஸ்பயர்ன்றது வந்து நாங்கள் பார்க்குற நீர்க்கோளம். சரிதானே? இந்த நான்கு உபதொகுதிகளும் ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்தவையாக காணப்படுவதற்கான காரணம். இப்போ உதாரணமாக நான் சொல்ற விஷயத்தை அவதானிச்சு கொள்ளுங்கோ. மனிதர்களை நாங்கள் உதாரணம் எடுத்துக்கொள்வோம். அதுல வந்து மனிதனால சுவாசிக்காமலேயோ இல்லாட்டிக்கு நீரை அருந்தாமலேயோ இல்லாட்டி நிலம் போன்ற கற்கோளத்துல வாழ முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஒன்று காணப்பட்டால் எங்களால் உயிர் வாழ முடியாது. சரிதானே? வாழ்றதுக்கு எங்களுக்கு வளிக்கோளம் தேவை, அதே மாதிரி நீர்க்கோளமும் தேவை, அதே மாதிரி கற்கோளமும் தேவை. இப்படி ஏதோ ஒரு விதத்துல இந்த உயிர்கோளமா இருக்கலாம், கற்கோளமா இருக்கலாம், வளிக்கோளமா இருக்கலாம், நீர்க்கோளமா இருக்கலாம், ஒன்றை ஒன்று பின்னி பிணைந்தவையாக காணப்படுகின்றன. இன்னும் ஒரு உதாரணம் சொல்றேன் கவனிங்கோ. நீரியல் வட்டம். இந்த நீரியல் வட்ட செயல்முறையில் நீர்க்கோளமும் எங்களுக்கு தேவையா இருக்கு. அதாவது நீர் ஆவியாதல் மூலமா தான் மேலே சென்று வளிமண்டலத்துல ஒடுங்கி படி வீழ்ச்சியாக வந்து பூமியின் இந்த தர மேற்பரப்பை வந்தடையுது. இது வந்து தரக்கீழ் நீராக திருப்பியும் கடல் பகுதியாக வந்து எப்படியோ ரொட்டேஷனான செயற்பாடைத்தான் நாங்கள் சொல்றோம் என்னென்னு நீரியல் வட்டம். இந்த செயல்முறைக்கு நான்கு கோளங்களும் வந்து துணை புரிகின்றன. இப்போ இப்படியான அம்சங்கள் வந்து என்ன, ஏதோ ஒரு விதத்துல இந்த நான்கு உபதொகுதிகளும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தவையாக காணப்படுவதற்கான காரணமா இருக்குது. சரிதானே? இதுல முதலாவது விஷயம் கற்கோளம் என்றால் என்ன? கற்கோளம் என்பது புவியின் ஓடு அதே மாதிரி மேல் மூடியின் பகுதிகளை உள்ளடக்கியதான் நாங்கள் சொல்றோம் கற்கோளம். சரிதானே? இந்த புவியோடு மூடி மையம் என்று சொல்லப்படுகின்ற மூன்று ஓடு மூடி மையம் என்று சொல்லி பூமியை நாங்கள் குறுக்க வெட்டினோம் என்று சொன்னால் மூன்று பகுதிகளை கொண்டது. அதிலே கவனிச்சிருப்பீங்கள், ஓடை வந்து நாங்கள் கண்டோடு சமுத்திரோடு என்று சொல்லியும், மூடிய மேல் மூடி கீழ் மூடி என்று சொல்லியும், மையத்தை வெளி மையம் உள் மையம் என்று சொல்லி நாங்கள் ஒரு உபபிரிவுகளை உள்ளுக்க பிரிச்சு கொள்றோம். அதுல புவியோட்டினையும் அதே மாதிரி மேல் மூடியை இணைத்த பகுதி எல்லாத்தையும் தான் நாங்கள் சொல்றோம் கற்கோளம். சரி, இந்த கற்கோளத்தை நாங்கள் பிரதானமா ரெண்டு வகையா பிரிக்கிறோம். இதுல பார்த்துக்கொண்டீங்கன்னா தெரியும், புவியோடு அதாவது ஒரு ஆப்பிள் பழம் உண்டோ இல்லாட்டி ஒரேஞ்ச் பழம் உண்டு இந்த மேல் தோல் எவ்வளவு தடிப்பாக இருக்குமோ அதே மாதிரியான அமைப்பில தான் இந்த புவியோடு பூமியில காணப்படுது. அதாவது புவியோடு வந்து ஒரு மெல்லிய படையாக காணப்படுது. அதுல பாருங்க, அடுத்தது வந்து மேல் மூடி. மேல் மூடி என்றால் இந்த மூடியை நாங்கள் ரெண்டா பிரிக்கிறோம், மேல் மூடி கீழ் மூடின்னு சொல்லி. அதுல மேல் மூடியே உள்ளடக்கின பகுதி தான் இந்த கற்கோளம்.
இந்த புவியோட்டை நாங்கள் ரெண்டு வகையா பிரிக்கிறோம். சரிதானே? ஒன்று வந்து கண்டோடு, ரெண்டாவது வந்து சமுத்திரோடு. ரைட்? நான் திருப்பியும் சொல்றேன், ஏற்கனவே பார்த்தது கற்கோளத்தின் இரண்டு வகைகள். சரி, அதுல ஒன்று புவியோடு, ரெண்டு மேல்மூடி. இப்ப நாங்கள் பார்க்கறது வந்து புவியோட்டின் ரெண்டு வகைகள், ஒன்று கண்டோடு, ரெண்டாவது சமுத்திரோடு. இதுல கண்டோடு பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும், புவி மேற்பரப்புல இருந்து உட்பரப்பு நோக்கி அண்ணளவாக 60 அல்லது 70 கிலோமீட்டர் வரையான ஆழத்தை கொண்டதுதான் வந்து இது புவியோடு, சாரி கண்டோடு. சரிதானே? இந்த கண்டோடு பாருங்க, சமுத்திரோடு பார்த்தீங்கன்னா தெரியும், புவி மேற்பரப்பிலிருந்து அண்ணளவாக 5 தொடக்கம் 10 கிலோமீட்டர் வரையான தடிப்பை கொண்டதுதான் வந்து சமுத்திரோடு. இந்த கண்டோட்டை நாங்கள் சியல் படை என்று சொல்லி அழைக்கிறோம். அதே மாதிரி சமுத்திரோட சீமா படை என்று சொல்லி அழைக்கிறோம். இந்த கற்கோள வளங்களை மனிதர்கள் பயன்படுத்துறதால ஏற்படுகின்ற பாதிப்புகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து மண்ணரிப்பு ஏற்படுகின்றது, அதே மாதிரி தரைத்தோட்டத்தில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்படுகின்றது. இப்போ சுரங்க கைத்தொழில், அதே மாதிரி பல்வேறு வகையான மனிதர்களுடைய கைத்தொழில் நடவடிக்கை, கட்டட அமைப்பு முறை, இப்படியான விடயங்களால தரைத்தோற்றம் மாற்றம் அடையுது. அதே மாதிரி தரைக்கீழ் நீர்மட்டம் வந்து பாதிக்கப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும், தரைக்கீழ் நீரை வந்து விவசாய நடவடிக்கைகளுக்காகவும் பல்வேறு தேவைக்கான வந்து உறிஞ்சி எடுத்துக்கொள்றதால இந்த தரைக்கீழ் நீர்மட்டம் வந்து பாதிக்கப்படுது. அதே மாதிரி நிலம் வந்து தரமிழக்கப்படுது. விவசாய நடவடிக்கைகள் தொடர்ந்தும் வந்து பாவிச்சிங்கன்னு சொன்னா, அதாவது ரசாயன உரப்பாவனை, அதே மாதிரி நீ என்னன்னு சொல்ற களை கொல்லிகள், இப்படியான இதுகள் பாவிப்பதன் மூலமாக நிலம் தரமிழக்கப்படுது. அதே மாதிரி கட்டடங்கள் மற்றும் பாரிய நீர்த்தங்கள் அமைக்கிறதுனால புவியினுடைய கற்கோள சமநிலை பாதிப்படையுது. அடுத்த விஷயம் பாருங்க, வளிக்கோளம். இந்த வளிக்கோளத்தை வந்து நாங்கள் கவனிச்சோம்னு சொன்னா, புவியை சுற்றி காணப்படுகின்ற பல்வேறு வகையான வாயுக்களையும் தூசு துணிக்கைகள், உப்பு துணிக்கைகள், நீராவி, இப்படியான பல்வேறு அம்சங்களையும் கொண்டு ஒரு மெல்லிய படையத்தான் நாங்கள் சொல்றோம் என்னென்று வளிமண்டலம். இந்த வளிமண்டலம் அண்ணளவா புவி மேற்பரப்பிலிருந்து 120 கிலோமீட்டர் வரைக்கும் பரந்து காணப்படுகிறது. இந்த வளிமண்டலத்தை நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா நான்கா பிரிக்கிறோம். அது இந்த படைகளை மாறன் மண்டலம், படை மண்டலம், இடை மண்டலம், வெப்ப மண்டலம். சரிதானே? இதுல நாங்கள் இந்த படத்துக்கு வந்து இறுதியாக வருவோம். இது என்ன சொல்லியிருக்குன்னு சொல்லி நான் இறுதியாக நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன். ரைட்? இந்த மாறன் மண்டலம் முதலாவது படை. இதுல கவனிச்சிங்கன்னு சொன்னா புவி மேற்பரப்பிலிருந்து அண்ணளவா 8 தொடக்கம் 12 கிலோமீட்டர் வரைக்கும் இந்த மாறன் படை பறந்து காணப்படும். அதுலேயும் குறிப்பா முனைவு பிரதேசங்கள் 8 கிலோமீட்டர் வரையிலான உயரத்தையும், மத்திய கோட்டு பகுதிகளில் 12 அல்லது 16 கிலோமீட்டர் வரையிலான உயரத்திலையும் வந்து இந்த மாறன் படை பறந்து காணப்படுகிறது. இந்த மாறன் படையில் முக்கியமான ஒரு நிகழ்வு நடைபெறும். அதாவது வெப்ப நழுவு வீதம் அல்லது சூழல் நழுவு வீதம் என்று அதை குறிப்பிடுவார்கள். இந்த வெப்ப நழுவு வீதம் என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, புவி மேற்பரப்பிலிருந்து மேல் நோக்கி செல்ல செல்ல வெப்பநிலையானது ஒவ்வொரு 100 மீட்டருக்கும் 0.64 பாகசி என்ற வேக விகிதத்தில் வந்து குறைவடைந்து கொண்டு போறது தான் நாங்கள் சொல்லுவோம் வெப்ப நழுவு வீதம் அல்லது சூழல் நழுவு வீதம். சில நேரம் ஃபர்ஸ்ட் பார்ட் கேள்வி, அதாவது மல்டிபிள் ஆன்சர் கேள்விகள் வரலாம். ஒவ்வொரு 1000 மீட்டருக்கும் வெப்ப நழுவு வீதம் யாது என்று சொல்லி நீங்கள் பிறகு படித்த பழக்க தோஷத்தில் 100 மீட்டருக்கு 0.64 தானே என்று சொல்லி 0.64 பாகசியை போட்டுட்டு வாரையில் 100 மீட்டருக்கு 0.64 பாகசி என்றால் 1000 மீட்டருக்கு 6.4 பாகசி. இது வந்து மேத்தமேட்டிக்ஸ். சரிதானே? ரைட். அனைத்து வளிமண்டல செயற்பாடுகளும் பெரும்பாலும் இந்த மாறன் மண்டலத்தில் நடைபெற்று கொண்டிருக்குது. அதுல குறிப்பாக மழை வீழ்ச்சி, வெப்பநிலை, ஈரப்பதம் இப்படியான பல்வேறு நீரியல் வட்டம் இப்படியான எல்லா விதமான வளிமண்டல செயற்பாடுகளும் வந்து மாறன் மண்டலத்திலாம் கூட நடக்குது. அதே மாதிரி இந்த மாறன் மண்டலத்துல வந்து சாதாரண ஆகாய விமானங்கள் வந்து பயணிக்கின்ற ஒரு பாதையாயும் இந்த மாறன் மண்டலம் காணப்படுது. அதுலேயும் பார்த்துக்கொண்டீங்கன்னா தெரியும், இந்த மாறன் மண்டலத்தின் மேல் எல்லையை நாங்கள் சொல்லுவோம் மாறன் தரிப்பு எல்லை அல்லது மாற்றரிப்பு எல்லை. சரிதானே? ரைட். நாங்கள் இனி அடுத்த படைக்கு போகலாம். படை மண்டலம். மாறன் மண்டலத்துக்கு அடுத்ததாக காணப்படுகின்ற பிரதான படை படை மண்டலம். இது மாறன் தரிப்பு எல்லையிலிருந்து 50 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து பரந்து காணப்படும். அதாவது புவி மேற்பரப்பிலிருந்து டோட்டலாக 50 கிலோமீட்டர் வரையான உயரத்துல காணப்படுறது தான் வந்து படை மண்டலம். அந்த 50 கிலோமீட்டர் அனளவான உயரத்திலிருந்து நாங்கள் மாறன் படை பார்த்தோமே 16 இல்லாட்டி 8, அதை நாங்கள் கழிச்சு தான் பார்க்கணும் மாறன் படைன்ற தடிப்பு. சரிதானே? இங்க வந்து முக்கியமான படையா ஓசோன் படை காணப்படுது. இந்த ஓசோன் படையை நாங்கள் O3 என்று சொல்லுவோம். ஒட்சிஜன் வந்து 2 ஒட்சிஜன் மூலக்கூறால் உருவாக்கப்பட்டதால O2 என்று சொல்லி, ஓசோன் வந்து 3 ஒட்சிஜன் மூலக்கூறால் உருவாக்கப்பட்டதால ஓசோன் சொல்லி O3 என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மாறன் படையில வெப்பநிலை மேல போக போக குறையுது, படை மண்டலத்துல மேல போக போக வெப்பநிலை அதிகரிச்சு கொண்டு போகுது. இந்த விண்வெளியில இருந்து வர விண்கற்கள் வந்து எரிந்து விழுகின்ற பிரதேசமா இந்த படைமண்டலம் காணப்படுது. அதே மாதிரி உயர் ரகமான ஜெட் விமானங்கள் பயணிக்கின்ற படையாயும் இந்த படைமண்டலம் காணப்படுது. அதே மாதிரி இந்த படைமண்டலத்தின் மேல் எல்லையை நாங்கள் படைத்தரிப்பு எல்லைன்னு சொல்லி குறிப்பிடுவோம். சரிதானே? மாறன் படையின் மேலெல்ல மாறந்தரிப்பு இல்லை, படைமண்டலத்தின் மேலெல்ல படைத்தரிப்பு எல்லை. அதே மாதிரி கவனிங்க இடைமண்டலம். இந்த இடைமண்டலம் வந்து படத்தரிப்பு எல்லையில இருந்து 50 கிலோமீட்டர்ல, அதாவது படத்தரிப்பு எல்லை வந்து 50 கிலோமீட்டர் வரைக்கும் காணப்படும். இந்த 50 கிலோமீட்டர்ல இருந்து 80 கிலோமீட்டர் வரைக்குமான உயரத்துல வந்து இந்த இடைமண்டலம் காணப்படுது. இந்த இடைமண்டலத்துல என்ன விசேடமான அம்சங்கள் என்று கவனிச்சிங்கன்னு சொன்னா மின்னியக்க செயற்பாடுகள் அதிக அளவில் இங்க நடைபெறுது. அதாவது காந்தவியல் செயற்பாடுகள்னு சொல்லப்படுற செயற்பாடுகள். அதை விட இந்த மேல போக போக வந்து வெப்பநிலை குறைவடையுது. மாறன்படையில மேல போக போக வெப்பநிலை குறைவடையுது, படைமண்டலத்துல மேல போக போக வெப்பநிலை கூடிக்கொண்டு போகுது, இடைமண்டலத்தை திருப்பியும் மேல போக போக வெப்பநிலை குறைவடைஞ்சுன்னு போகுது. அதை விட இந்த இடைமண்டலத்தின் மேல எல்லையை தான் நாங்கள் சொல்லுவோம் இடத்தரிப்பு எல்லைன்னு சொல்லி. சரிதானே? ரைட். அடுத்த விஷயம் பாருங்க, வெப்ப மண்டலம். இந்த இடைத்தரிப்பு எல்லையிலிருந்து, அதாவது 80 கிலோமீட்டர்ல இருந்து 120 கிலோமீட்டர் வரைக்கும் பறந்து காணப்படுகின்ற எல்லையை தான் பிரதேசத்தை தான் நாங்கள் சொல்லுவோம் வெப்ப மண்டலம். இந்த வெப்ப மண்டலம் பாருங்க, மீண்டும் வெப்பநிலை வந்து மேலே போக போக அதிகரிச்சு கொண்டு போகுது. வாயுக்களுடைய அளவு வந்து மிக மிக குறைவாக காணப்படுது இங்க. அதாவது மாறன்படையில 80% வாயுக்கள் வந்து காணப்படும். ஆனா வெப்பமண்டலத்துல 20% விட குறைவான வாயுக்கள் தான் இந்த வெப்பமண்டலத்துல காணப்படுது. சரிதானே? இது இந்த மேலிலேயே நாங்கள் சொல்லுவோம் அண்டவெளி அல்லது புறமண்டலம்.
ரைட், ஓகே. இந்த வளிமண்டலத்தில் காணப்படுகின்ற பிரதான வாயுக்களை கவனிங்கோ. Nitrogen, oxygen, argon, carbon dioxide, ozone, அதே மாதிரி ஹீலியம், நியோன் போன்ற வாயுக்கள் வந்து காணப்படுது. இந்த ஹீலியம், நியோன் போன்ற வாயுக்கள் வந்து அணு அளவில் தான் நாங்கள் அதை குறிப்பிடுவோம். அதாவது 10 மடங்குல நாங்கள் குறிப்பிட வேண்டி இருக்கும். இந்த நைதரசன் வந்து அதிகளவான பருமனுடைய வாயுவாக இருக்குது. அதாவது 78.09%. இது ஃபர்ஸ்ட் பார்ட் கேள்வி கட்டாயம் வரலாம். அதே மாதிரி ஆக்சிஜன் வந்து 20.95% காணப்படுது. அதே மாதிரி ஆர்கன் வந்து 0.93%, கார்பன் டை ஆக்சைடு வந்து 0.03%, ஓசோன் படையை பார்த்தீங்கன்னு சொன்னால் 0.00006% காணப்படுது. ரைட். இதுல நீர்க்கோளத்தை கவனிங்க. நீர்க்கோளம் என்றால் என்னன்ற கேட்கிற கேள்விக்கு புவி மேற்பரப்பில் பறந்து காணப்படுகின்ற சகல திரவ வடிவிலான நீர்நிலை தொகுதிகளை நாங்கள் நீர்க்கோளம் என்ற கேட்டகரியில கொண்டு வரலாம். அதுல பாத்தீங்கன்னா குளங்கள், கால்வாய்கள், சமுத்திரங்கள், அதே மாதிரி நீர்வீழ்ச்சிகள், ஆறுகள், இப்படியான பல்வேறு வகையிலான நீர்நிலை கொள்கின்ற வடிவங்களை தான் நாங்கள் சொல்றோம் நீர்க்கோளம். இந்த நீர்க்கோளத்துல கவனிங்க, ஏன் நாங்கள் இந்த நீர்க்கோளத்தின் முக்கியத்துவம் என்ன, அந்த நீர்க்கோளத்தை நாங்கள் ஏன் பயன்படுத்துறோம்னு கேட்டீங்கன்னா, ஒன்று வந்து உயிர் தொகுதியினுடைய நிலைத்திருப்புக்கு இந்த நீர்க்கோளம் வந்து மிக முக்கியமான ஒரு அம்சமா இருக்கு. அதை பார்த்தீங்கன்னு சொன்னா தாவரங்களா இருக்கலாம், விலங்குகளா இருக்கலாம், அதே மாதிரி நுண்ணாங்கிகளா இருக்கலாம். நீரை பயன்படுத்தாமல் உயிர் வாழ முடியாது. அதே மாதிரி குடிநீர் தேவைகள், அதைத்தான் நான் எல்லாத்துக்கும் சொல்லியிருந்தேன். இப்போ மனிதன் வந்து தண்ணி இறந்தாமே இருக்கலாம், நீர் இறந்தாமே இருக்கலாம். அதே மாதிரி விவசாய நடவடிக்கைகள், விவசாயத்துக்கு கட்டாயம் நீர் தேவை. அதே மாதிரி கைத்தொழில் நடவடிக்கைக்கு நீர் தேவை. போக்குவரத்து செயற்பாடு, உதாரணம் பார்த்தீங்கன்னு சொன்னா கப்பல் போக்குவரத்து, சரிதானே? இது வந்து இயல்பா எல்லாருமே எழுதி கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து மெனக்கெட்டு பாடமாக்கி படிக்க வேண்டிய தேவை இல்லை. இது வந்து நீருக்கு என்னென்ன விஷயத்துக்கு முக்கியம்னு சொன்னா யோசிச்சு எழுதலாம், சரிதானே? ரைட். உலகத்தினுடைய நீர் பரம்பலை பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும், சமுத்திரங்கள், அதாவது 100% உலகத்தின் நீர் பரம்பல் எடுத்தோம்னா அதுல வந்து 97.5% உவர் நீராயும் மிகுதி 2.5% வந்து நன்னீராயும் காணப்படுகிறது. அந்த 100% முதலாவது வட்டத்தை நாங்கள் 100% எடுக்கிறோம். அதே மாதிரி இந்த நன்னீர் 2.5 நாங்கள் 100% கருதி கொண்டு பார்த்தோம்னா அதுல 79% பனிப்போர்வைகளும் பனியாறுகளும், தரக்குள் நீர் 20%, அதே மாதிரி பயன்படுத்தக்கூடிய மேற்பரப்பு நீர் வந்து 1% கொண்டு காணப்படுது. சரிதானே? இந்த 1% மேற்பரப்பு நீரை நாங்கள் 100% நினைச்சு கொண்டால், கருதி கொண்டால் ஏரி நீர் 52%, மண்ணீர் வந்து 38%, ஆற்று நீர், அதே மாதிரி உயிர்வாழ் அங்கிகள் போன்ற பயன்படுத்துகின்ற நீர் வந்து ஒவ்வொரு ஒரு வீதமாயும், வளிமண்டல நீராவி கொண்டிருக்கிற நீர் வந்து 8% காணப்படுது. சரிதானே? ரைட். இது வந்து உலகில் நீரின் பரம்பல். சரிதானே? இதுல நீரியல் வட்டம். நீரியல் வட்டம் என்றால் என்னன்ற கேள்விக்கு வந்து அனைவரும் வந்து சில நேரம் விடையெழுத கஷ்டப்படுவார்கள். அதாவது குறிப்பாக கவனியுங்க, நீரியல் வட்டம் என்றால் என்ன என்ற கேள்விக்கு இலகுவா விடை எழுதுறதுக்கு காபோத சாதாரண மாணவர்கள் வந்து பரீட்சை போடணும். ஒன்று கவனியுங்க, புவி மேற்பரப்பில் காணப்படுகின்ற நீர்நிலைகளிலிருந்து, அதாவது திருப்பியும் சொல்றேன், சூரிய வெப்பநிலை காரணமாக புவி மேற்பரப்பில் காணப்படுகின்ற நீர்நிலைகளிலிருந்து ஆவியாதல் மூலமாகவும், தாவரங்களிலிருந்து அல்லது தாவர போர்வைகளிலிருந்து ஆவி இருப்பு மூலமாகவும் மேல் செல்லுகின்ற நீராவியானது ஒடுங்கல் அடைந்து, அதே மாதிரி படிவு வீழ்ச்சியாக திருப்பியும் வந்து என்ன, படிவு வீழ்ச்சின்ற வகை ஒன்றுதான் வந்து மழை வீழ்ச்சி. சரிதானே? படிவு வீழ்ச்சி நிறைய வகைப்படும். அதுல மழை வீழ்ச்சி ஒரு வகை. படிவு வீழ்ச்சி, ஆலங்கட்டி மழை, பனிக்கட்டி மழை இப்படின்னு சொல்லி அது நிறைய வகை இருக்கு. அப்ப படிவு வீழ்ச்சியாக மீண்டும் பூமியை, அதாவது பூமியின் மேற்பரப்பை வந்தடைந்து கழுவு நீரோட்டமாக இல்லாட்டி தரக்கீழ் ஊறுவடிதல் மூலமாக திருப்பியும் வந்து என்ன செய்து நீர்நிலைகளை வந்தடையுது. இது வந்து ஒரு வட்ட முறையில நடக்கின்ற செயல்முறையாதலால் நாங்கள் இது என்னன்னு சொல்லுவோம், நீரியல் வட்டம். திருப்பியும் சொல்றேன், நீரியல் வட்டத்தினுடைய பிரதான செயல்முறைகள் என்று கேட்டா இதுல போட்டிருக்கும் பாருங்க. இந்த இவாபரேஷன்ன்றது வந்து ஆவியாதல், டிரான்ஸ்பிரேஷன்ன்றது வந்து ஆவி உயிர்ப்பு, கண்டென்சேஷன்ன்றது வந்து முகிலுருவாக்கம் மற்றும் ஒடுங்குதல், அதே மாதிரி பிரிசிபிடேஷன்ன்றது வந்து என்ன, படிவு வீழ்ச்சி, அதே மாதிரி ரன் ஆஃப்ன்றது மேற்பரப்பு ஓட்டம்னு சொல்லலாம், இல்லாட்டி கழுவு நீரோட்டம் என்று நாங்கள் அதை சொல்லிக் கொள்ளலாம். சரிதானே? இப்போ புவி மேற்பரப்பில் காணப்படுகின்ற நீரானது சூரிய வெப்பநிலை காரணமாக ஆவியாதல் மூலமாயும், தாவரப்பொருளில் காணப்படுகின்ற நீரானது ஆவியுயிர்ப்பு மூலமாயும் வளிமண்டலத்தை சென்றடைந்து ஒடுங்கல் அடைந்து, அதே மாதிரி படிவு வீழ்ச்சியாக புவியின் மேற்பரப்பை வந்து மீண்டும் நீர்நிலைகளை சென்றடைகின்ற ஒரு செயற்பாடத்தை நான் சொல்ல நீரியல் வட்டம். கவனிச்சு கொள்ளுங்க. நாங்கள் இப்போ நீரியல் வட்டம் பற்றி பார்த்தோம். இப்போ நாங்கள் புவியினுடைய அடுத்த பிரதான உபதொகுதிக்கு போகலாம், உயிர்கோளம். இந்த உயிர்கோளம் என்றால் என்னன்றதுக்கான கேள்விக்கான விட, புவியுடன் தொடர்ச்சியான இடைத்தொடர்புகளை கொண்டு காணப்படுகின்ற தாவரம் மற்றும் விலங்குகள் போன்ற யாவற்றையும் ஒன்றிணைக்கின்ற முழுமையான உயிர்ச்சூழல் தொகுதிகளை தான் நாங்கள் சொல்றோம் உயிர்கோளம். சரிதானே? இந்த உயிர்கோளத்துல வந்து ரெண்டு வகையான கூறுகள் இருக்கு. ஒன்று வந்து உயிருள்ள கூறுகள், அது தாவரங்கள், விலங்குகள், பிரிகையாக்கள் சொல்லி பிரிக்கலாம். அதே மாதிரி உயிரற்ற கூறுகள் என்று பார்க்க சூரிய சக்தி, மண், நீர், கால் போன்றவற்றை நாங்கள் உயிரற்ற கூறுகள் என்று பிரிக்கலாம். அடுத்த விஷயம் வந்து பாருங்க, அந்த உயிர்கோளத்தின் எல்லைகள், அதாவது உயிர்கோளம் எங்க எங்க காணப்படுதுன்னு சொல்லி. சரிதானே? அந்த உயிர்கோளத்தின் எல்லைகளை பாருங்க. கற்கோள பிரதேசத்துல அந்த உயிர்கோளம் வந்து ஒரு தாவரத்தின் வேர் தொகுதி மற்றும் மண்ணங்கிகள் ஆகியவற்றை உள்ளடக்கிய பகுதியைத்தான் நாங்கள் சொல்லுவோம் இந்த உயிர்கோளம் என்று சொல்லி. கற்கோளத்துக்குள்ள தாவரத்தின் வேர் எவ்வளவு தூரம் வரைக்கும் ஊடுருவி போகுதோ, ஒரு நுண்ணங்கியின் செயற்பாடு எங்க வரைக்கும் நடக்குதோ அந்த இடம் வரைக்கும் உயிர்கோளம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா நீர்க்கோளத்துல ஒளித்தொகுப்பு செயல்முறை, அதாவது தண்ணீருக்குள்ளால சூரியன் சக்தி, அதாவது சூரியன் வெளிச்சம் வந்து எங்க காணப்படுது, அதாவது தாவர பிளாந்தங்கள் அப்படியான விஷயங்கள் வந்து ஒளித்தொகுப்பு செய்கின்ற சமுத்திரத்துல அந்த சூரியன் ஒளி ஊடுருகின்ற பிரதேசம் வரையிலும் வந்து உயிர்கோளம் வந்து காணப்படுது. சரிதானே? அதே மாதிரி வளிமண்டலம், அந்த வளிமண்டலத்துல உயிர்கோளம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு பறவை வந்து பறந்து செல்கின்ற அதி உயரமான பிரதேசம் வரைக்கும், அதாவது ஏறத்தாழ 5000 மீட்டர் அளவு வரைக்கும் இந்த உயிர்கோளம் பறந்து காணப்படலாம். சரிதானே? நன்றி. அடுத்த விஷயம் பாருங்க, இந்த புவியினுடைய அமைப்பு இறுதி பகுதி. இந்த புவியின் அமைப்பை நாங்கள் மூன்று பிரதான பிரிவாக பிரிக்கிறோம். ஓடு, மூடி, மையம். இதைத்தான் நாங்கள் சொல்லுவோம் புவியோடு, இடையோடு, கோளவகம்னு சொல்லி நாங்கள் இதை மறுபெயர் சொல்லிக் கொள்ளலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும், ஓட்டை நாங்கள் ஏற்கனவே பார்த்த மாதிரி கண்டோடு சமுத்திரோடுன்னு சொல்லி ரெண்டு பிரிவாயும், மூடியை நாங்கள் மேல் மூடி கீழ் மூடின்னு சொல்லி ரெண்டு விதமாயும், மையத்தை நாங்கள் வெளி மையம் உள் மையம் என்று சொல்லப்படுகின்ற ரெண்டு விதமாயும் பிரித்து கொள்ளலாம். சரிதானே? இந்த புவியோடு வந்து என்ன விதமான அம்சங்களை கொண்டிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புவியின் மொத்த நிலத்தினில ஏறத்தாழ 1% இந்த புவியோடு கொண்டிருக்குது. சரிதானே? இந்த புவியோடு இந்த தடிப்பை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சமச்சீரா வந்து காணப்படையில. சரிதானே? அதே மாதிரி இந்த புவியோட்டுல காணப்படுற கண்ட ஓட்டத்தை நாங்கள் சொல்லுவோம் என்ன, சிஎல் படைன்னு சொல்லி, சமுத்திரோட சீமா படைன்னு சொல்றோம். அதுக்கான காரணம் என்னன்னா, சிஎல் படை என்றால் சிலிக்காவும் அலுமினியமும் சேர்ந்தது. அதே மாதிரி சீமான்னு சொன்னா சிலிக்காவும் மெக்னீசியமும் சேர்ந்தது. சரிதானே? அடுத்த விஷயம் பாருங்க, மூடி. இந்த மூடி வந்து புவியோட்டுக்கும் மையத்துக்கும் இடையில அமைந்து காணப்படுகிற ஒரு முக்கியமான படையாக காணப்படுது. இந்த மூடி வந்து புவி மேற்பரப்பிலிருந்து அண்ணளவா 2900 கிலோமீட்டர் வரையான ஆழத்துல பரந்து காணப்படுது. அதுலேயும் பாருங்க, இந்த 3ல் 2 வீதமான பகுதியை வந்து இந்த இடையோடு கொண்டு காணப்படுது, அதாவது மூடி கொண்டு காணப்படுதான் புவியின் மொத்த நிலத்திணுவில். சரிதானே? இங்க வந்து பாருங்க, அதிக அளவுல புவியோட்டின் அந்த மேல் பகுதி, அதாவது மேல் மூடியில வந்து, சாரி புவியோடு இல்ல, மேல் மூடின்ற பகுதியில வந்து ஒலிவின் மற்றும் சிலிக்கேற்றும், அதே மாதிரி கீழ் மூடியில வந்து மெக்னீசியம் மற்றும் சிலிக்கேட்டும் அதிக அளவுல காணப்படுது. சரிதானே? அடுத்த விஷயம் கவனிங்க, இந்த கோளவகம், அதாவது மையம். இந்த மையம் வந்து புவிந்த மூடியின் கீழ் அமைந்து காணப்படுற ஒரு முக்கியமான பகுதி. இந்த மையத்தை நாங்கள் ரெண்டா பிரிக்கலாம், உள் மையம் வெளி மையம். சரிதானே? இந்த வெளி மையம் பார்த்தீங்கன்னா திரவ உலோகங்கள், அதாவது நிக்கல் மற்றும் இரும்பினால் ஆக்கப்பட்டது. அண்ணளவாயுது மூடியிலிருந்து 2250 கிலோமீட்டர் வரைக்கும் பறந்து காணப்படுது. அதே மாதிரி உள் மையத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா திண்ணிய இல்லாட்டி தடிப்பான உலோகத்தை வந்து கொண்டு காணப்படுது. அதாவது நிக்கலும் இரும்பும் வந்து தடிப்பு தன்மையில காணப்படும். இது வந்து வெளி மையத்திலிருந்து 1220 கிலோமீட்டர் வரையிலான ஆழத்தை கொண்டு காணப்படுது. சரிதானே? இந்த மூன்று படையும் வந்து பாருக்கோ, புவியோட்டுல ஓட்டை, புவியோட்டுல வந்து கண்டோட்டையும் அதே மாதிரி சமுத்திரோட்டையும் பிரிக்கின்ற எல்லையை நாங்கள் சொல்லுவோம் மோகோ ஹார்விச் எல்லை இல்லை மோகோரோவிக் எல்லைன்னு சொல்லி. அதே மாதிரி புவியோட்டை மூடியை பிரிக்கின்ற எல்லையை நாங்கள் என்ன சொல்லுவோம்? கவனிச்சு கொள்ளுங்க, நாங்கள் இவ்வளவு நேரம் பார்த்தது வந்து புவியினுடைய உள்ளமைப்பு. அதே மாதிரி இது வந்து புவியின் கவச தகடுகள். இந்த புவி கவசத்தகடுகள் பிரதானமாக 7 வகையான பிரதான கவசத்தகடுகள் காணப்படுது. அதில் ஒன்று பாருங்க, ஒரு யுரேசியன் கவசத்தகடு, அதே மாதிரி ரெண்டாவது ஆப்பிரிக்கன் கவசத்தகடு, ஆஸ்திரேலிய இந்தோ ஆஸ்திரேலியன் கவசத்தகடு, பசிபிக் கவசத்தகடு, அந்தாண்டிக் கவசத்தகடு, அதே மாதிரி வட அமெரிக்க தகடு, தென் அமெரிக்க தகடு போன்ற 7 பிரதான கவசத்தகடுகள் வந்து காணப்படுது. அது சின்ன சின்ன கவசத்தகடுன்னு சொல்லி பார்க்கக்குள்ள ஸ்கோட்டியாஸ் தகடு, அதே மாதிரி பிலிப்பைன்ஸ் தகடு, அரேபியன் தகடு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா கோக்கசஸ் தகடு, கரிபியன் தகடு, இப்படியான தகடு, சென் அண்ட்ரியாஸ் தகடு, இப்படியான தகடுகள் வந்து சிறிய தகடுகளாக காணப்படுது. இதோட வந்து உங்களுக்கு 10ஆம் வகுப்பின் முதலாவது பாடம் புவியினுடைய சேர்க்கை முடிவடையுது. இதே மாதிரி ஒவ்வொரு பாடங்களுக்கும் உரிய யூடியூப் வீடியோவை நான் உங்களுக்கு விரைவில் அப்லோட் பண்ணி கொண்டிருப்பேன்.
பூரண ஆதரவு ஒன்று தருவீங்கன்ற ஒரு நம்பிக்கையோட நான் வந்து துஷாந்த், Gurukulam ஃபவுண்டர். சரிதானே? Thank you so much. ஏதாவது தொடர்புகள் இருந்தால் கொமெண்ட்ஸோ இல்லாட்டி ஃபீட்பேக் மூலமாக எனக்கு நீங்கள் வழங்கி உங்களுடைய உதவியை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். Thank you so much. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலதிக வீடியோக்கள் வந்து தொடர்ந்தும் வந்த வண்ணம் இருக்கும். அதே மாதிரி காபோது சாதாரண தரம், காபோது உயர்தரம், தரம் 10 இந்த 3 வகுப்புக்குமான வீடியோஸ் வந்து தற்பொழுது வெளியிட தயாராக இருக்கிறேன். அதே மாதிரி இனி வரும் காலங்களில் வேறு வேறு வகுப்புக்கான வீடியோக்களும் வந்து என்னால் பகிரப்படும். நன்றி.